Hello friends, welcome to BhairavaViews786. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது நரசிம்ம வழிபாடு எப்படி பண்ணணும், ஏன் நரசிம்ம வழிபாடை நம்ம பண்ணணும், பண்ணால் என்ன பலன், அது எல்லாத்தையும் இந்த வீடியோ மூலியமா பார்க்கலாம். நரசிம்ம வழிபாடை அந்த குறிப்பிட்ட நான் சொல்லக்கூடிய அந்த தினத்துல இந்த நரசிம்ம வழிபாடை செஞ்சு இந்த ஒரு மந்திரத்தை ஜபிக்கும் பொழுது கோடி ரூபாய் கடன் உங்களுக்கு இருந்தாலும் சரி, அந்த கடன்களை தீர்க்கக்கூடிய வழியை வந்து இன்னும் நரசிம்ம பெருமான் நமக்கு ஏற்படுத்தி கொடுப்பாரு அப்படின்னு சொல்லிட்டும், நோய் அதுல இருந்து நம்மளை மீட்டு கொடுப்பாரு. அதே மாதிரி எதிரிகளை வந்து தம்சம் பண்ணக்கூடிய ஆற்றல் இந்த நரசிம்ம வழிபாட்டுக்கு இருக்கு அப்படின்றதும் இருக்கு. இவர் உக்ர தெய்வமாக திகழாரு. அதனால நம்ம வந்து இவரை வழிபடும் பொழுது தொழில் வியாபாரத்துல எதனா ஏற்பட்டு இருக்கக்கூடிய முடக்கங்கள் எதனா இருக்கும் இல்லையா, தடைகள் நிறைய இருக்கும், அது எல்லாத்தையும் வந்து தகர்த்து எறியக்கூடிய வல்லமை கொண்ட தெய்வமாக இந்த நரசிம்ம பெருமான் திகழறாரு. இப்ப தொழில முன்னேற்றம் ஏற்பட்டுச்சு அப்படின்னா நமக்கு செல்வ சிறப்பான வாழ்க்கை நமக்கு வரும். அப்ப அந்த செல்வ சிறப்பான வாழ்க்கை வரும்பொழுது வீட்டை தரித்திர நிலையை நீங்கி செல்வம் சேர்க்கக்கூடிய வழிகளை ஏற்படுத்துவாரு. நம்ம வழிபாடை நம்ம செய்யும் பொழுது வீடு, வாகனம் இந்த மாதிரியான சுகபோகமான வாழ்க்கையை நமக்கு கொடுப்பாரு அப்படின்ற ஐதீகம் இருக்கு. இந்த நரசிம்ம வழிபாடை செய்யறதுக்கான ஏற்ற தினங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய சாஸ்திரங்கள் நிறைய சொல்லியிருக்கு. செவ்வாய்க்கிழமை, சனிக்கிழமை, அதே மாதிரி நரசிம்ம ஜெயந்தி வரும் இல்லையா, அந்த டைம், இந்த மாதிரி நிறைய லிஸ்ட் கொடுத்துருக்காங்க. ஆனா அதையும் தாண்டி மிக மிக சிறப்பு பெற்ற நாளாக திகழக்கூடியது செவ்வாய்க்கிழமையில வரக்கூடிய பிரதோஷம். பெரும்பாலும் பிரதோஷம் அப்படின்னா சிவபெருமானை நினைத்து வழிபடக்கூடிய நாளாக இருக்கு. ஆனா இந்த செவ்வாய்க்கிழமையில ஒரு பிரதோஷம் வருது அப்படின்னா அந்த பிரதோஷம் இந்த நரசிம்மரை வழிபடக்கூடிய தினமாக அற்புதமாக அமைஞ்சிருக்கு. அந்த செவ்வாய்க்கிழமையில வரக்கூடிய பிரதோஷத்துக்கு ருண விமோச்சன பிரதோஷம் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அந்த பிரதோஷ தினத்துல நரசிம்மருக்கு அர்ச்சனை செஞ்சு வழிபட்டா விரைவில் வந்து நம்ம எவ்வளோ பெரிய கடன்கள் வச்சிருந்தாலும் சரி எல்லாமே தீர்ந்துடும் அப்படின்ற ஐதீகம் இருக்கு. எங்கேயாவது வந்து கொடுத்த பணம் முடங்கி போய் இருக்கு, அந்த மாதிரியான சூழ்நிலையில இருக்கிறவங்களும் சரி இந்த செவ்வாய்க்கிழமையில வரக்கூடிய பிரதோஷத்துல இந்த நரசிம்மரை வழிபடுறது சால சிறந்தது. அதே மாதிரி எல்லா செவ்வாய்க்கிழமையிலையும் வந்து இந்த நரசிம்மரை வழிபடலாம். அப்படி நம்ம வந்து இந்த நரசிம்மரை கரம் பிடிக்கிறோம் அப்படின்னாலே நரசிம்மரின் போது உக்ர தெய்வம் அப்படின்றதால நம்மளை வந்து பிடித்து ஆட்டக்கூடிய துஷ்ட சக்திகள் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, இது எல்லாமே நீங்கும். குறிப்பாக தீய ஆவிகள் யாராவது வந்து நம்மளுடைய எதிரிகள் வந்து நமக்கு செய்வினை வச்சிருக்காங்க, மாந்திரிகம் பண்ணிட்டாங்க, அந்த மாதிரியான பேச்சுகளும் நம்ம நிறைய கேள்விப்படுறோம். அது எல்லாத்தையும் வந்து அழிக்கக்கூடிய தெய்வமாக இந்த நரசிம்மர் இருக்காரு. அதே மாதிரி இந்த நரசிம்மரை வழிபட்டா உடல் மற்றும் மனம் ரெண்டுமே வந்து மேன்மை அடையும் அப்படின்னு சொல்லிட்டோம். தைரிய குணம், எதிரிகளை ஒழிக்கக்கூடிய பராக்கிரம் கொண்டவராக நம்மளே திகழ்வோம். நம்மளையே அந்த சக்திக்கு இந்த இறைவன் நமக்கே வந்து அந்த ஆளுமை திறனை வந்து நமக்கு கொடுத்துருவார். நம்மளை வந்து பார்த்து நம்மளுடைய எதிரிகள் பயந்து நடுங்குற அளவுக்கு நல்ல நிலைமைக்கு நம்மளை வந்து கொண்டு போய் நிறுத்துவார். இந்த லக்ஷ்மி நரசிம்மருக்கு இவ்வளவு சிறப்புகள் நம்மளுடைய சாஸ்திரத்துல குறிக்கப்பட்டிருக்கு அப்படின்றத பார்க்கலாம். அதற்கு ஒரு சமஸ்கிருதத்துல ஒரு பாட்டு இருக்கு, அதோடைய தமிழ் வெர்ஷனை இப்ப நான் சொல்றேன், கேளுங்க. கேட்கும் பொழுதே உங்களுக்கு அவ்வளவு வந்து மனசு வந்து நிகழக்கூடிய விஷயமாக இருக்கும். ஏன் இந்த லட்சுமி நரசிம்மரை வழிபடணும் அப்படின்னு சொல்லிட்டு, பக்தி அற்றவரால் அடைய முடியாதவனே தாயின் கர்ப்பத்தில் அவதரித்தால் தாமதமாகும் என்று தூணிலே அவதரித்தவனே நினைத்த மாத்திரத்தில் பக்தர்களின் துன்பங்களை போக்குபவனே லக்ஷ்மி நரசிம்மனே போற்றி அப்படின்ற மந்திரம் இது. இது ஒரு சமஸ்கிருத மந்திரம். இது இந்த மந்திரத்துடைய தமிழாக்கம் தமிழ்ல வந்து நம்ம கேட்கும் பொழுது நமக்கு நல்ல வந்து வைப்ரேஷன் கிடைக்கும்ன்றதுக்காக நம்ம சமஸ்கிருதத்தை தாண்டி இந்த மந்திரத்தை உங்களுக்கு கொடுத்துருக்கேன். இதை நீங்க கேட்கும் பொழுது உங்களுக்கு வந்து அந்த மந்திரத்துடைய சிறப்பு என்ன, இந்த தெய்வத்துடைய சிறப்புகள் என்ன அப்படின்றத புரிஞ்சிடும். இப்ப இந்த லட்சுமி நரசிம்மருடைய உருவத்தை நம்ம பார்த்தோம்னா மனித உடலும் சிங்க தலையும் கொண்டதாக இந்த லட்சுமி நரசிம்மருடைய உருவம் இருக்கு. இது பெருமாளுடைய அவதாரத்துல இதுவும் ஒண்ணு. இப்ப இந்த லட்சுமி நரசிம்மரை எந்த தினத்துல நம்ம வந்து வழிபடுறது சால சிறந்தது அப்படின்னு பார்த்தா, ஏற்கனவே நான் சொன்ன மாதிரியாக செவ்வாய்க்கிழமை, சனிக்கிழமை, அடுத்தது செவ்வாய்க்கிழமையில வரக்கூடிய பிரதோஷம், அதோட சேர்ந்து வெள்ளிக்கிழமை, அதே மாதிரி வைகாசி மாசத்துல வரக்கூடிய நரசிம்ம ஜெயந்தி, இந்த மாதிரியான தினங்களை இவரை வந்து வழிபடுறது சிறந்த பலன்களை கொடுக்கும். எப்படி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா, பெரும்பாலும் பூஜைக்கு அப்படின்னா நான் வந்து அதிகமாக வந்து சொல்லக்கூடிய பொருள் வந்து சொல்லக்கூடிய மலர்னு எடுத்துக்கிட்டா தாமரைப்பூ, அடுத்தது மனம் மிகுந்த முல்லை, மல்லி, ஜாதி மல்லி, இந்த மாதிரியான பொருட்களை வச்சு நீங்க வழிபடுறது சிறந்தது. இதோட இந்த லட்சுமி நரசிம்மர் பெருமாளுடைய உருவம் அப்படின்னும் பொழுது அவருக்கு வந்து துளசி சாத்தி வழிபாடு செய்யறது சிறந்த பலன்களை நமக்கு கொடுக்கும். இந்த மாதிரியான மந்திரங்களையும் நம்ம சொல்லலாம். அந்த மந்திரம் நான் ஏற்கனவே ஒரு மந்திரம் கொடுத்தேன், அதையும் நீங்க வந்து பழகிக்கலாம். அடுத்தது இப்போ ஒரு மந்திரம் கொடுக்க போறேன். இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்துடைய பேரு நரசிம்ம மூல மந்திரம் அப்படின்ற பெயர். இந்த மந்திரத்தை நீங்க வந்து உங்களுக்கு எந்த நேரத்துல தேவைப்படுதோ எல்லா தினத்திலையும் வந்து எல்லா தெய்வத்தையும் வழிபடுறது சிறந்தது. குறிப்பாக இந்த லட்சுமி நரசிம்மர் அப்படின்னும் பொழுது செவ்வாய், வெள்ளி, அடுத்தது சனிக்கிழமை, அப்புறம் செவ்வாய்க்கிழமையில வரக்கூடிய பிரதோஷம், இந்த மாதிரியான தினத்துல வழிபாடு பண்றது ரொம்ப ரொம்ப உத்தமம். அதே மாதிரி அன்றைய தினம் நீங்க உங்களால முடிஞ்ச அளவுக்கு அந்த மந்திரத்தை நீங்க உபயோகிக்கணும். 1008 முறை, 108 தடவை, உங்களுக்கு எத்தனை தடவை வந்து சொல்ல முடியுதோ அத்தனை தடவை நீங்க சொல்லுங்க. 7 தடவை, 11 தடவை, எத்தனை தடவை சொல்ல முடிந்தாலும் நீங்க சொல்லலாம். இப்ப அந்த மந்திரத்தை பார்க்கலாம். உக்ரம் வீரம் மகாவிஷ்ணும் ஜ்வலந்தம் சர்வதோமுகம் நரசிம்மம் பீஷணாம் பத்ரம் மிருத்யம் மிருத்யம் நமாம்யஹம் அப்படின்றது தான் இந்த மந்திரம். இந்த மந்திரத்தை நீங்க சொல்லும் பொழுது உங்களுக்கு அதீத பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்குன்னா ஒரு லைக் பண்ணிட்டு உங்களுக்கு இந்த வீடியோக்கான கமெண்ட் எதனா கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் தெரிவிக்கலாம். வேறு என்ன பிரச்சனைக்கான தீர்வுகள் உங்களுக்கு தேவைப்படுது, என்ன மாதிரியான வழிபாடுகளை பற்றி தெரிஞ்சுக்கணும்னாலும் சரி, அதை நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணீங்கன்னா அந்த குறிப்பிட்ட வழிபாடுகள் என்ன பண்ணணும், எப்படி வந்து மந்திரம் ஜபிக்கணும், எந்த மாதிரியான மந்திரங்களை ஜபிக்கணும் அப்படின்றதுக்கான வீடியோவையும் நான் ரெடி பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம். இறைவனுடைய ஆசீர்வாதத்தாலையும் இந்த குபேர பிரபஞ்சத்துடைய ஆசீர்வாதத்தாலையும் உங்கள் தேவைகள் அனைத்தும் நிறைவேறி நீடூழி வாழணும்னு இந்த இறைவனுடனும் இந்த குபேர பிரபஞ்சத்திடமும் கேட்டுக்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.